ॐ गं गणपतये नमः। शुक्लां वरदं विष्णुं சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. குருப்யோ நமः. குரு பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. ஓம் ஸ்ரீ சரஸ்வதி நம. இஷ்டதேவதாபியோ நம. குலதேவதாபியோ நம. அன்பான kadambamchannel நேயர்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தொன்று தொட்டு வரும் பழக்கங்களில் வருடந்தோறும் சித்திரை மாத பிறப்பு அன்றும் வருஷ பிறப்பு அன்றும் விஷு புண்ணிய கால தினத்திலும் திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் என்னும் ஐந்தையும் நினைப்பதும் அவற்றை போற்றுவதும் வழிபடுவதும் சாலச் சிறந்த நன்மையை பயப்பதாகும். இந்த வகையில் நாம் இந்த ஆண்டு குரோதி ஆண்டு வருஷத்தின் பலன்களை இப்பொழுது பார்ப்போம். குரோதி வருஷத்திய பலனின் வெண்பா. குரோத குரோதினில் கொள்ளை மிகும் கல்லறினால் பாரினில் ஜனங்கள் பயமடைவர். கார் மிக்க அற்ப மழை பொழியும் அக்ககம் குறையுமே சொற்ப விளைவு உண்டனவே சொல். இது வெண்பாவாகும். இந்த வருஷத்தின் பலன்கள் இந்த குரோதி ஆண்டு வெண்பாவின் படி மழை குறைவாக இருப்பதும் மழை நீர் சேமிப்பின்றி கடலில் கலக்க நேரும். மேகாதிபதி தனது சொந்த வீட்டிலும் சுக்கிரன், புதன், ராகு மூவரும் மீனத்தில் குரு வீட்டில் இருப்பதால் பல புதிய வைரஸ் கிருமி நோய்கள் உண்டாகும். சித்திரை மாதம் வருடப்பிறப்பு ஞாயிற்றுக்கிழமை வருவதால் நல்ல மழையும், ஆடி மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் வருவதால் குறைவான மழை பொழியவும் வாய்ப்புள்ளது. இந்த ஆண்டு மத்திய மாநில அரசுகள் பல திட்டங்களை நிறைவேற்ற நேரிடும். குப்பையில் இருந்து வைரஸ் நோய்கள் மனிதர்கள் மற்றும் மிருகங்கள் கடுமையாக பாதிக்க நேரிடும்.
நெடுஞ்சாலைகளில் விபத்துக்கள் அடிக்கடி நடைபெறும். ஆன்மீகம் நன்றாக வளரும். யோகா வகுப்புகள் நடத்துபவர்களுக்கு தொல்லைகள் அதிகம் ஏற்படும். வெளிநாட்டில் சிறுபான்மையினர் கடுமையாக பாதிக்கப்படுவர். புழுதிக்காற்று அயல் நாட்டில் தீபயம் ஏற்படும். இஸ்ரேல் பாலஸ்தீனம் கடுமையாக பாதிக்கப்படும். தானியாதிபதி சந்திரன் 9ஆம் இடத்தில் இருப்பதால் ஆன்லைன் வியாபாரம் லிக்விடிட்டி கேஷ் செய்ய நேரும். மருத்துவம், தானியம், காய்கனி, மளிகை, உணவு, விடுதி யாவும் விலை அதிகரிக்கும் மற்றும் மின்சார கட்டணம் மிக அதிகமாக உயரும். நீராசாதிபதி செவ்வாய் கும்பத்தில் பகை பெற்று இருப்பதால் தரமில்லாத பூஜாரிகள் தற்காலிகமாக பதவி நீக்கம் செய்யப்படுவர். அறநிலையத்துறைக்கு மத்திய அரசு பல கட்டுப்பாடுகள் விதிக்க நேரிடும். ஆக இந்த குரோதி ஆண்டு பல அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்தும். அயல்நாடு ஒத்துழைப்புடன் பல புதிய தொழிற்சாலைகள் அமைக்க நேரிடும். காவல்துறையில் பல மாற்றங்கள் ஏற்படும். அரசியலில் பல புதிய மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. தொலை தொடர்பு துறை மற்றும் காவல்துறையில் பல புதிய மின்னணு கருவிகள் பயன்படுத்தி குற்றவாளிகளை கண்டுபிடிக்க நேரிடும். நெடுஞ்சாலைத்துறை மற்றும் தமிழ்நாடு காவல்துறை நவீன வசதியால் சிறப்படைவர். சித்த மருத்துவத்தில் தமிழ்நாடு முதல் நிலை வகிக்கும். பொதுவாக மக்களுக்கு தீராத வயிற்று வலி பிரச்சனைகள் உண்டாகும். பொதுமக்களிடையே பணப்புழக்கம் இருக்காது. பொருளாதாரம் சிறப்பாக இருக்காது. இவ்வருடத்தில் இவ்வாறு இருந்தாலும் பல நன்மைகளும் தீமைகளும் கலந்து நடைபெறும். இப்பொழுது நாம் இந்த வருடத்திய ஆதாயம், விரயம் ஆகியவற்றை பார்ப்போம். மேஷராசி, விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஆதாயம் 8ம் விரயம் 14ஆக இருக்கும். ரிஷபராசி, துலா ராசி நேயர்களுக்கு ஆதாயம் 2ம் விரயம் 8மாக இருக்கும். மிதுன ராசி, கன்னி ராசி நேயர்களுக்கு ஆதாயம் 5ம் விரயம் 5மாக இருக்கும். கடகராசி நேயர்களுக்கு ஆதாயம் 5ம் விரயம் 11மாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் 2ம் விரயம் 14மாக இருக்கும். தனுசு மீன ராசிக்காரர்கள் ஆதாயம் 11ம் விரயம் 5மாக இருக்கும். மகர கும்ப ராசிக்காரர்கள் ஆதாயம் 14ம் விரயம் 14ஆகவும் இருக்கும். மற்றும் ஆரோக்கியம் அனாரோக்கியம் பற்றியும் இந்த ராசிக்காரர்களுக்கு பலன்களை பார்ப்போம். மேஷ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் 2மாகவும் அனாரோக்கியம் 3மாகவும் இருக்கும். ரிஷப துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் 6மாகவும் அனாரோக்கியம் 4மாகவும் இருக்கும். மிதுன கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் 1ம் அனாரோக்கியம் 1மாகவும் இருக்கும். கடக ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் 5ம் அனாரோக்கியம் 1மாகவும் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் 3மாகவும் அனாரோக்கியம் 0வாக இருக்கும். தனுசு மீன ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் 4ம் அனாரோக்கியம் 4மாகவும் இருக்கும். மகர கும்ப ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் 5ம் அனாரோக்கியம் 5மாகவும் இருக்கும். இப்பொழுது சுக துக்கங்களை பற்றிய விரிவான விளக்கத்தை பார்ப்போம். மேஷ விருச்சிக ராசிக்காரர்கள் சுகம் 3ம் துக்கம் 3மாகவும் இருக்கும். ரிஷப துலாம் ராசிக்காரர்கள் சுகம் 6ம் துக்கம் 3மாகவும் இருக்கும். மிதுன கன்னி ராசிக்காரர்களுக்கு சுகம் 6ம் துக்கம் 3மாகவும் இருக்கும். கடக ராசிக்காரர்களுக்கு சுகம் 3ம் துக்கம் 3மாகவும் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுகம் 3ம் துக்கம் 3மாகவும் இருக்கும். தனுசு மீன ராசிக்காரர்களுக்கு சுகம் 6ம் துக்கம் 3மாகவும் இருக்கும். மகர கும்ப ராசிக்காரர்களுக்கு சுகம் 3ம் துக்கம் 3மாகவும் இருக்கும். மொத்தத்தில் இவ்வாண்டில் ஆதாயம் 47ம் விரயம் 71ஆகவும் இருப்பதனால் அதிகமான விரயம் 24 ஆகும். சோபகிருத வருஷம் ஆதாயம் 56ம் விரயம் 47மாகவும் இருந்தது. ஆக அதிக ஆதாயம் 5மாக இருக்கிறது.
மொத்தத்தில் ஆதாயம் 47, விரயம் 71, அதிகமாக 24 இருப்பதால் இவ்வாண்டு மாநில மத்திய மாநில அரசு வகையில் பல புதிய வரிகளை விதித்து அதன் மூலம் வரும் வருவாயை கொண்டு அரசு நலத்திட்டங்களை நிறைவேற்ற இயலும். பழைய கோயில்களை புதுப்பித்து பணி செய்ய நேரிடும். மஞ்சள் விலை உச்சத்தை தொடும். கம்ப்யூட்டர் பாகங்கள் விலை, கல்வி கட்டணம், தொலைத்தொடர்பு சாதனங்கள், மின்சார கட்டணம் இவைகள் கடுமையாக உயரக்கூடும். தனியார் நிறுவனங்கள் பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்க நேரிடும். நிர்வாக வசதிகளுக்காக புதிய மாவட்டங்கள் ஏற்படுத்தப்படலாம். ஆன்லைன் வர்த்தகங்கள் விரிவடையும். கோதுமை பயிர்கள் பூச்சிகளால் நாசமடைய நேரிடும். போலி பொருட்களின் எண்ணிக்கை உயரும். ஏலக்காய், மாங்காய், புளி போன்றவை விளைச்சல் குறையக்கூடும். அரசியல்வாதிகள் வழக்குகளில் சிக்கும் நிலை உருவாகும். இம்மாதிரியான நன்மைகளும் தீமைகளையும் கொண்டதுதான் குரோதி வருஷம் ஆகும். எது எப்படி இருந்தாலும் நாம் இறை நம்பிக்கையோடும் புதுமையான ஒரு முயற்சியோடும் நம்முடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும். அன்றாடம் திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் இவைகளை நினைத்தும் அவைகளை போற்றியும் துதித்தும் கொண்டும் வருமேயானால் பல துன்பங்கள் அன்றாடம் இல்லாமல் போய்விடும். அன்றாடம் இந்த திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் முதலியவைகளை நினைப்பதாலும் துதிப்பதாலும் ஆரோக்கியம் கூடும். ஆரோக்கியம் கூடுவது மட்டுமல்லாமல் பல நன்மைகள் ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் சீர்மை ஏற்பட்டு நல்ல நிலை ஏற்படுவதற்கு வழிகளாகும். ஆகையினால் நாம் நம்பிக்கையோடு, இறை நம்பிக்கையோடும் நல்ல ஒரு பழக்க வழக்கங்களை கொண்டு இவ்வாண்டை எதிர்கொள்வோமாக. நன்றி, வணக்கம்.